ஸோ வீட்டுக்கு வெளியில் இருக்கக்கூடிய எல்லா செடியுமே வந்து ஆடு மாடு மேயாத செடிகளாக தான் வச்சுருக்கேன். ஸோ நான் இவ்வளோ பிளான்ஸ் வச்சுருக்கேன், எப்படி நீங்கள் இதை மெயின்டைன் பண்ணுறீங்க, ஆடுகள் வராதா, மாடு வந்து மேயாதான்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஸோ இந்த பிளான்ட்டுக்கான சீக்ரெட்ஸும் வந்து நான் வந்து ஒவ்வொரு வீடியோவாக ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த ஏரியாவை பற்றி பார்ப்போம் நம்ம. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா மினி கஸ்தூரி பூ. ஸோ இது வந்து அரளிப்பூன்னு சொல்லுவாங்க, ஊருங்களில் கஸ்தூரி பூன்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் ஒரு தீம் பேஸ்டாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் வச்சுருக்கேன். ஸோ இதை பார்த்தீங்கன்னா வந்து பிங்க் கலர், பிங்க் ஃபுல்லாகவே பிங்க்கு. இது வந்து ரேரான கலர் தான் இது, டபுள் லைட் பிங்க்கு. அண்ட் அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா வந்து கொத்து கொத்தாக வந்து இந்த லைட் பிங்க் வந்து வச்சுருக்கேன். ஸோ இது வந்து நாட்டு வெரைட்டி, இது வந்து கொஞ்சம் ஹைப்ரிட் மாதிரி. ஸோ இந்த இடத்துல வந்து நான் வந்து ஆர்கனைஸ்டாக வச்சுருக்கேன், ஃபுல்ஃபில்லிங்லாம் இருக்குது. ஸோ பூச்சிகள் எதுவும் வந்து கீழே வந்ததுன்னா கூட நமக்கு வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியும். ஸோ அதனால் நான் இந்த மாதிரி ஒரு ஐடியா வச்சுருக்கேன். அண்ட் இதில் வந்து கலர்ஸ் நிறைய இருக்குது, ஒயிட் இருக்குது அண்ட் டார்க் பிங்க்கு. ஸோ இது வந்து சிங்கிள் ஷேடு. அதுக்கப்புறம் வந்து இந்த இடம் வந்து இதுவும் வந்து டார்க் ஷேட் தான். ஸோ ஒயிட்டு அண்ட் ஒயிட், இதில் வந்து ஒரு 4 கலர்ஸ் வந்து வச்சுருக்கேன். ஸோ இந்த இடம் பார்க்குறதுக்கு ஃப்யூச்சரில் எப்படி இருக்கும்ன்றது இந்த செடி தான் ஒரு எக்ஸாம்பிள். ஸோ இந்த மாதிரி இருக்கும். இந்த இடத்த பற்றி மட்டும் வந்து நான் உங்களுக்கு இப்போ ஷேர் பண்ணியிருக்கேன். ஏற்கனவே இந்த இடம் சொல்லியிருக்கேன். இப்போது இந்த பிளேஸ் வந்து நான் எப்படி ஆர்கனைஸ்டாக வச்சுருக்கேன்னா, இங்கே வந்து கண்டிப்பாக வந்து மாடு வந்து வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. என்னென்னா வந்து இதில் மாடு ஆடு மேயிற செடிகளை வந்து கொஞ்சம் நான் உள்ளே வந்து வச்சுருக்கேன். ஸோ என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஆடு மாடு மேயாத செடிகளாக வச்சுருப்பேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா நித்திய கல்யாணி, இதெல்லாம் வந்து பார்டரிங் பிளான்ட்டாக நம்ம வந்து செலக்ட் பண்ணி வைக்கலாம். ஸோ நிறைய பூக்கள் இருக்குது. சர்க்கரை வியாதி உள்ளவங்க வந்து இந்த பூக்களை வந்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு குடிச்சிங்கன்னா சுகர் லெவல் வந்து சூப்பராக மெயின்டைன் ஆகும். ஸோ இதை தான் நான் என் ஹஸ்பண்ட் கொடுத்துட்ருக்கேன், வீக்லி ஒன்ஸ் கொடுப்பேன். அண்ட் வந்து நொச்சி, இதுவும் மாடு மேயாது. ஸோ இதில் வந்து கருநொச்சி, இது ரொம்ப ரேரான வெரைட்டி, சித்தர்கள்லாம் வந்து போற்றக்கூடிய ஒரு நொச்சி செடி. இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. ஒத்த தலைவலி வர்றவங்க இந்த இலைகளை வந்து தலைகாணிக்கு அடியில் வந்து வச்சுக்கிட்டு படுத்து தூங்குனாங்கன்னா அவங்களுக்கு அந்த தலைவலி குணமாகும். நிறைய இந்த மாதிரி வந்து நிறைய டிப்ஸ் இருக்குது. ஸோ நான் அதை அப்புறமா ஷேர் பண்ணுறேன். அண்ட் இங்கேயும் ஒரு வந்து கஸ்தூரி பூ வச்சுருக்கேன்.